உறவுகளுக்கு வணக்கம். பொதுவாகவே வந்து விவசாயிகளுக்குள்ளே ஒரு சண்டை நடக்கும். என் வயல் தண்ணியை நீ உடச்சி விட்டுவிட்ட அப்படின்னு சண்டை நடக்கும். கடவுள் என்ன பண்ணார்னா, ஒரு நைட்டில் வானத்தை உடச்சி விட்டார். தண்ணியே வேணாம்டா சாமி அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு வயல்வெளியிலேருந்து தண்ணி வெளியாகிட்டுருக்கு. இந்த பக்கம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கண்மாய் பிடிப்பில் இருக்கக்கூடிய வயல்வெளிக்குள்ளே தண்ணீர் வந்து புகுந்துருச்சு. நேற்று தான் அந்த அந்த வயலெலாம் நட்டு முடித்தாங்கன்னு சொன்னாங்க. அந்த பூரா வந்து வெள்ளைக்காடாக மாறிடுச்சு. ஒரு பயிர் கூட வெளியில் தெரியல. ஸோ இந்த பக்கம் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா தண்ணீர் வந்து இந்த கண்மாய்க்கு உள்ளே இருக்கக்கூடிய வயலுக்குள்ளே இருக்குது. ஸோ அதனால் வந்து போன வருடமும் இந்த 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 ஏரியாவில் பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க வந்து நல்லா அறுக்கிற நாட்களில் தண்ணீர் புகுந்து சுத்தமாக ஒரு படி நெல் கூட எடுத்துகிட்டு போக முடியாத அளவுக்கு பயங்கர பாதிப்பு ஏற்படுத்துச்சு. ஸோ இந்த வருடமும் பயங்கரமான மழை ஸ்டார்டிங்கில் வந்து பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. ஸோ கம்மாய் பிடிப்பில் தண்ணீர் ஏறிடுச்சு. இந்த இந்த வருடம் இந்த இந்த வயலும் ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குமான்னு தெரியல. ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகாவில் ஒரு சில பகுதிகளில் இந்த மாதிரி கண்மாய் பிடிப்புகள் வந்து பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை நைட்டு முழுவதும் பெய்த மழையினால் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னால் மாற்று கருத்து.